வணிக கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது அதன் புதிய வீடியோ காட்சி ஒன்று வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ்மணியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சதீஷ்மணி, உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
இந்திய கடல் எல்லையோர பகுதிகளில் வந்து கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது தாக்குதல் நடத்தியது ஈரான் தான் என அமெரிக்க தலைமை ராணுவ அமைப்பு, அமெரிக்க ராணுவத்தின் தலைமை அமைப்பான பென்டகன் அறிக்கை வெளியிட்டு பரபரப்பாக்கி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சவுதி அரேபியாவிலிருந்து கடந்த 21ஆம் தேதி புறப்பட்ட ஜப்பானுக்கு சொந்தமான லைபீரியா நாட்டு கொடியுடன் புறப்பட்ட அந்த கப்பலானது 25ஆம் தேதி மங்களூர் துறைமுகத்துக்கு சென்றடைவதற்காக சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில நேற்று குஜராத்திலிருந்து போர்பந்தரிலிருந்து கிட்டத்தட்ட 200 நாட்டிக்கல் மைல் தொலைவில் நேற்று காலை இந்த கப்பல் வந்து கொண்டிருந்த போது திடீரென இந்த கப்பல் மீது வான்வழி தாக்குதலாக ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய கடலோர காவல்படை, அதே போல மேரிடைம் செக்யூரிட்டி, அதே போல இந்தியன் நேவி, இந்த 3 பேருக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. இந்திய கடல் எல்லோர பகுதியில வந்து கொண்டிருந்த ஒரு சரக்கு கப்பல்ல வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக கடலோர காவல்படைக்கு சொந்தமான விக்ரம் கப்பல், அதே போல கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல்கள், கடலோர காவல்படைக்கு சொந்தமான டார்னியர் ஹெலிகாப்டர் உள்ளிட்டவை விரைந்து சென்றன. இந்த நிலையில அங்க அந்த கப்பல் இந்த தாக்குதல் காரணமாக ட்ரோன் மூலமாக அந்த தாக்குதல் நடத்தியது காரணமாக அந்த கப்பல்ல எலக்ட்ரானிக் மெஷின்ஸ் மற்றும் மின்சாரம் எல்லாம் பாதிக்கப்பட்டதாகவும், அதற்கு இடையில அந்த கப்பலில் இருந்த கிட்டத்தட்ட மொத்தம் 21 பேரு, அந்த 21 பேர்ல 20 பேர் இந்தியர்கள் தெரிவிக்கப்பட்டது. அதுல ஒருத்தர் வியட்நாமை சேர்ந்தவர், அந்த கப்பலோட கேப்டனாக இருந்தவர் தீபேஷ் என்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில தொடர்ந்து அந்த கப்பல் இருக்கக்கூடிய இடத்துல 200 நாட்டிக்கல் மைல், குஜராத் போர்பந்தர்ல இருந்து கிட்டத்தட்ட 200 நாட்டிக்கல் மைல் இந்திய கடல் எல்லை பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி தான் அந்த கப்பல் வந்துகிட்டு இருந்தப்போ அந்த அட்டாக் நடந்திருக்கு. உடனடியாக இவங்க நம்ம கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மற்றும் கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்லாம் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 முதல் 100 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் இது ஏதாவது ஒரு கப்பல்ல இருந்து நடத்தப்பட்ட தாக்குதலா அல்லது மீனவ போட்டுகள் வழியா தாக்குதல் நடத்தப்பட்டதா என்பது குறித்து ரோந்து பணி மேற்கொண்டாங்க. இந்த நிலையில அந்த கப்பல்ல அந்த தீ அணைக்கப்பட்டு அது அதனுடைய அந்த கப்பல் எங்கே இருக்கிறது அப்படிங்கறது அந்த லொகேஷன்லாம் ஆக்டிவேட் ஆன பிறகு அந்த கப்பலை மற்றொரு வணிக கப்பல், அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 நாட்டிக் மைல் இருந்த ஒரு மற்றொரு வணிக கப்பலை உடனடியாக இந்த கப்பல் அருகே சென்று உதவுமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில அந்த வணிக கப்பலின் உதவியோடு அந்த கப்பலானது புறப்பட்டது. இதன் பின்பாக இந்த நம்ம கடலோர காவல்படைக்கு சொந்தமான விக்ரம் கப்பல், அதே போல கடற்படைக்கு சொந்தமான கப்பல், போர்க்கப்பல்களோட உதவியோட வந்து அந்த கப்பலானது வந்து இப்ப அழைத்து வரப்பட்டிருக்கிறது. சுமார் 10 கிலோமீட்டர் நாட்டிக்கல் வேகத்துல வந்து அந்த கப்பல் வந்துகிட்டு இருக்கு. மும்பை துறைமுகத்துக்கு நாளை காலை வந்து வந்தடையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இந்திய கடல் எல்லை பகுதியில இந்த தாக்குதல் நடத்தியது யார் என்ற ஒரு கேள்விக்கு வந்து அமெரிக்க ராணுவத்தின் தலைமையகம் பென்டகன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த தாக்குதலை நடத்தினது ஈரான் தான் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து இஸ்ரேல் மீது ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஈரானோட ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஏமனோட பெரும்பகுதியை தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. கடந்த ஒரு வார காலத்துக்கு ஒரு வார காலமாக வந்து செங்கடல் வழியாக செல்லக்கூடிய இந்த சரக்கு கப்பல்களை வந்து தாக்குதல் நடத்தியது சர்வதேச எல்லை மற்றும் சர்வதேச வர்த்தகத்துல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்ந்து பெரிய கப்பல் நிறுவனங்கள்லாம் நாங்க செங்கடல் வழியா வந்து பயணம் மேற்கொள்ள மாட்டோம், நாங்க வந்து அந்த வழியாக செல்ல மாட்டோம் அப்படிங்கறத ஒரு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில முதல் முறையா செங்கடலை தாண்டி இந்தியாவோட எல்லை பகுதியில ஒரு ஈரான் வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கை, பென்டகனோட அறிக்கை வந்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பா ஏற்கனவே நமது கடற்படை, கடலோர காவல்படை வந்து தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. தற்போதைய நிலைப்படி வந்து அந்த கப்பலில் உள்ள மாலுமிகள் மற்றும் வந்து கேப்டன் உள்ளிட்டோர் வந்து பத்திரமா இருக்காங்க. கப்பலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படல. ஆனா ஈரான் நாட்டில இருந்து நேரடியா வந்து இந்த ட்ரோன் மூலமா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குங்க ஒரு தகவல் வந்து அமெரிக்கா சொல்லியிருக்க ஒரு தகவல் வந்து இந்திய கடல் எல்லை பகுதியில வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்றாலும் இதனை தொடர்ச்சியாக வந்து கடலோர காவல்படை மற்றும் கப்பற்படை ஆகியோருக்கு வந்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியில ஈடுபடுமாறு அறிவித்திருக்காங்க. மேலும் நமது நாட்டை சுற்றியுள்ள செல்லக்கூடிய கடல் வழி பகுதியில செல்லக்கூடிய அனைத்து கப்பல்களுக்கும், வணிக சரக்கு கப்பல்களுக்கும் வந்து இந்த அலர்ட் கொடுத்திருக்காங்க. எனவே எது தகவல், இது தொடர்பான ஏதேனும் ஒரு தகவலோ இல்லை சந்தேகத்துக்கிடமான என்ன நிகழ்வுகள் நடைபெற்றாலும் உடனடியாக டிஜி மேரிடைம் செக்யூரிட்டி, அதே போல maritime security, Indian coast guard, Indian navy உள்ளிட்டவர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது அந்த தாக்கப்பட்ட கப்பல் குறித்தான முதல் வீடியோ காட்சிகள் நமக்கு மட்டும் கிடைத்திருக்கின்றன. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட பெங்களூர் செல்லக்கூடிய இந்த கப்பல்ல வந்து ஏராளமான கச்சா எண்ணெய்கள் மற்றும் ரசாயன பொருட்களை ஏற்றிக்கொண்டுதான் இந்த கப்பலானது பயணித்திருக்கிறது. பயணத்தின் போதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த நிலையில வந்து இந்த இந்திய கடல் எல்லையோர பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வந்து ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல இதுவரைக்கும் வந்து ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஏமன் மற்றும் செங்கடல் பகுதியை ஒட்டி வந்து இந்த தாக்குதல் நடத்தி வந்த நிலையில ஈரான் வந்து தொடர்ந்து முதல் முறையா வந்து செங்கடலை தாண்டி இந்திய கடலோர பகுதியில வந்து தாக்குதல் நடத்திருப்பதுங்கிறது ஒரு சர்வதேச எல்லையில வந்து ஒரு அதிர்ச்சியும் அதே நேரத்துல ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.